மன எங்களுடைய ஈமானோட சோதனைக்காக அல்லாஹ் சில அனர்த்தங்களையும் சில ஏற்பாடுகளையும் அல்லாஹ் ஆக்குவது சகோதரர்கள் இது எங்களுக்கு மட்டுமல்ல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலும் அல்லாஹ் அவர்களுடன் இருந்து அந்த கூட்டத்தினருடைய ஈமானை சோதிப்பதற்காக வெள்ளத்தை அல்லாஹ் அனுப்பினான் அதுவும் வெள்ளம் வந்தது சகோதரர்கள் எப்படியான வெள்ளம் என்றா அல்லாஹ் குர்ஆன்ல பேர் குறிப்பிடுகிறான் அந்த வெள்ளத்தினுடைய பெயர் தூஃபான் வெள்ளத்தினுடைய பெயர் தூஃபான் சகோதரர்களே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அல்லாஹுவை பற்றி மக்களிடம் சொல்லியும் அந்த மக்கள் நபி நூ அலஹி சலாம் அவர்களுடைய கதையை கேட்கவில்லை ஈமான் கொள்ளவில்லை அந்த ஈமானை சோதிப்பதற்காக அல்லாஹ் ஒரு பெரும் வெள்ளத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார் முதலாவது ரகத்துல ஓதின அந்த வசனங்கள் நபி நூ அலஹி சலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மகன் கண்ணான் என்று சொல்லக்கூடியவருக்கும் மத்தியில அந்த வெள்ளம் வந்த நேரத்தில் இடம்பெற்ற உரையாடல் சகோதர்களே சலாம் அவர்களுடைய மகன் ஈமான் கொள்ள இல்ல நூ அலஹி சலாம் மகனிடம் அல்லாஹ பத்தி சொல்றாங்க மகன் மறுக்கிறாரு வெள்ளம் வருகுது மகன் ஐயர்கம் மகனா யாருமே மகனே கப்பல் கட்டினார் நபி வினு ஹலேஹி வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பதற்கு என்னோட வந்து சேர்ந்துக்கோ மகன் என்று என்ன வினு ஹலஹி சலாம் மகன் அழைக்கிறாரு மகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா அல்லாஹ் குரான்ல சொல்றான் மலையோட காட்டி சொன்னாரு இண்டா இருக்கக்கூடிய மலையில ஏறி நான் பாதுகாத்து கொள்வேன் சகோதரர்களை ரெண்டு பேருக்கு மத்தியில உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் தாரா சொல்கிறான் மலை அப்படியோ வெள்ளம் அதிகரித்து மூழ்கி கொண்டிருக்கிறாரு இப்போது தான் அவர்கள் கேட்கிறார்கள் யா அல்லாஹ் இன்னபினி மின் மகன் குடும்பத்தை சேர்ந்தவர் கண்ணுக்கு முன்னால தந்தையுடைய கண்ணுக்கு முன்னால மகன் வெள்ளத்தில் சகோதரர்களே எப்படியான கட்ட மாதிரி வாயிலை மதரசா பிள்ளையில் வெள்ள மூழ்கினாங்க சகோதரர்களே எப்படியான கட்டம் என்றா உம்மா வாப்பா மறுசைட்ல நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க இங்கால பிள்ளைகள் மெஷின்ல ஏறி கொண்டு போகுது உம்மா வாப்பா பார்த்து கொண்டிருக்கும் போதே பிள்ளைகள் ஆத்துல விழுந்தா என்னது ஆகும் சகோதரன் இதே நிலமதான் நூ அலஹி அவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க மகனோட பேசிக்கொண்டிருக்கிறாங்க வெள்ளம் வருது மகன் வெள்ளத்துல தத்தளிக்கிறார் காட்டிலும் மலையில ஏறுறாரு அங்கேயும் வைத்து வெள்ளம் போகுது நபி நூஹலஹி சலாம் அல்லாஹ் டைப்பா கேட்கறாங்க அத என் குடும்பம் என்ன மகன் பாதுகாத்து தந்துது அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா நபி நூ அலஹி சலாத்தை அல்லாஹ் எச்சரித்தான் நபி நூ இது உங்களோட மகன் அல்ல அவர்கள் உங்களோட மகன் அல்ல

எனவே சகோதரர்களே அல்லாஹ் நிலையார்களே நாமும் கண்டுவிட்டு வந்திருக்கிறோம் அல்லாஹ் சோதனைகளை ஈமானை பார்ப்பதற்கு நாம் எந்தளவு ரப்பின் பக்கம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் மூல்கிறோம் அல்லாஹ்வுடைய தொடர்பை எந்த அளவுக்கு சீராக்குறோம் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறோம் சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் இருந்து கிழக்கிலிருந்து இருந்து இத்தனை மைல் மையம் கொண்டிருக்கிறது

ஈத்தம் பழமும் அல்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்தை பாருங்க வலவு பிஷிக்கி தம்ரா ஈத்தம் பழத்தின் ஒரு துண்டு முழு ஈத்தம் பழமும் அல்ல சகோதரர்களே ஈத்தம் பழத்தின் ஒரு துண்டையாவது கொடுத்து நீங்க நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க அப்ப எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து தான் அல்லாஹ் செஞ்சு எனவே சகோதரர்கள் அல்லாஹும் நல்லே சதக்காக்கள் கொடுப்போம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செஞ்சு கொடுப்போம் அல்லாஹு எங்களுடைய வாழ்கேசாக ஒன்று கொடுக்கிறோமா அல்லாஹ் எழுநூறு ஆக மாத்தி நன்மை கேமத்தை தான் வச்சிருக்கிறார் உலகத்துல கொடுக்க கொடுக்க குறையிறது போலதான் விளங்கும் ஆனா கொடுக்க கொடுக்க குறையாது அல்லாஹ் தாரா அதுக்கு பன்மடங்கா ஆகாக்கி வைத்திருக்கு ஒரு தடவை செல்லல்லா வளகி வசல்லம் அவங்ககிட்ட இறைச்சி வருது செல்லல்லா வளகி வசல்லம் அவங்ககிட்ட இறைச்சி வந்த டைம் அது ஆயிஷா ரதி அல்லாஹ் எல்லாத்தையும் பங்கு வச்சு செல்லல்லா வளகி வசல்லம் விரும்பி சாப்பிடக்கூடிய முன்னங்கால் ஆட்டினுடைய முன்னங்கால நபி அவர்களுக்கு மட்டும் வச்சிருக்கிறார் அதற்கு ஆயிஷா ரஜி அல்லா வாங்கா அவங்களை பார்த்து செல்லல்லா வளகி வசல்லம் கேட்டாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா ஓமியாரசூலா எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் சொன்னாங்க ஆயிஷா ரசிக அல்லஹு சொல்றாரு யாரோ சொல்லல்லா உங்களுக்கு பிடித்த முன்னங்கால் பகுதியை மட்டும் தான் வச்சிருக்கிறது சல்லு சொன்னாங்க ஆயிஷா எதுவுமே நீங்கள் வைத்த ஒன்று அந்த துண்டு மட்டும் மீதமில்ல ஆயிஷா இதுதான் போக போறது ஆனா மீதமாக உள்ளது ஆயிஷா நீங்க எதெல்லாம் கொடுத்தீங்களோ அதுதான் நாளை தியாமத்துல மீதமாக வரப்போறது ஆயிஷா எனக்காக நீங்க வச்சிருக்க வச்சிருக்க கூடிய துண்டு மீதம் இல்ல ஆயிஷா நாளை தியாமத்துல மீதமாக வரப்போறது நீங்க எதெல்லாம் பிரிச்சு கொடுத்தீங்களோ சதக்கா கொடுத்தீங்களோ அதுதான் வரப்போறது எனவே சகோதரர்கள் எல்லாம் நல்லடியார்களே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வோம் எத்தனையோ குடும்பங்கள் சாப்பிடுவதற்கு கூட இருக்குது காசு இருக்குது பணம் இருக்குது அரிசி இருக்குது சாமான் இருக்குது சமைச்சு கொள்ள முடியாது கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பாங்க நாங்க தேடி அவங்களுக்கு உதவி செஞ்சோம்டா அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையை சீராக்குவான் சல்லாஹு அலஹி சொன்னாங்க யார் பிறருடைய தேவையை அறிந்து அவர்களுக்காக யார் உதவி செய்கிறாரோ அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவர் இவருடைய புறமல்ல சகோதரர்களே ரப்புடைய புறத்திலிருந்து எந்த ரப்பு பத்ருடைய யுத்தத்துல முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் ஆயிரம் காபிர்களுக்கு முன்னால மலக்குமார்களை இறக்கி உதவி செஞ்சானோ அந்த ரப்புடைய புறத்தில் இருந்து அல்லாஹு இவருடைய தேவையை நிவர்த்தி செய்வான் என்றார்கள் சல் அல்லாஹு எனவே சகோதரர்கள் அல்லாஹ் நல்லடியார்களே பெருமதியான காலம் எங்களும் அமல்களுக்கு எங்களுடைய சதகாக்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய காலம் அதை எதையும் அல்லாஹுக்காக நிறைவேற்றுவோம் அல்லாஹுடைய பொருத்தத்திற்கு மட்டும் நிறைவேற்றுவோம் ஊர் பேர் புகழ் அவர் சொல்லணும் இவர் சொல்லணும் கொடையாளி என்று சொல்லணும் கொடுத்தவர் சொல்லணும் இதுக்கல்ல சகோதரர்களே இதுக்காக நிறைவேற்றுவோமாக இருந்தா சதக்கா நிறைவேறும் சதகா கொடுப்பாரு ஆனா கியாமத்துல அல்லாஹ் என்ன செய்வானண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எப்படி ஒரு பழைய பிடவே நீங்க யாரும் உயரத்துல தூக்கி வைக்க மாட்டீங்க பாதுகாப்பா வைக்க மாட்டீங்க ஒரு கிழிஞ்சி பழவேண்டா நீங்க அதை சும்மா வீசி விடுவீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நீங்க எப்படி வீசிறீங்களோ அதே போன்று அல்லாஹ் நீங்க யாருக்காக செஞ்சீங்களோ அதே அமல அப்படியே சுருட்டி இவர முகத்துல நாளை கியாமத்துல வீசி விட்டு அல்லாஹ் சொல்லுவான் நீ யாருக்காக பேசி செஞ்சியோ அவற்றை பேசி அதுக்குரிய கூலி எடுத்துக்கோ சகோதரர்கள் யாரு கூலி தர முடியும்